இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு பல்க் ஆர்டர் பொடுதலைக்கு வந்திருந்ததுங்க. பொடுதலை நம்மளுக்கு நல்லா வளர்ந்து வந்திருக்கு. நம்மளோடது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் கார்டனிங். நம்ம அந்த பொடுதலை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டோம். அது அவங்களுக்கு வேர் தண்டு எல்லாமே அப்படி முழுசாக வேணும்னு தான் சொன்னாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. நம்மளுக்கே நல்லா திருப்தியாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு இடத்த நல்லா சுத்தம் பண்ணி அந்த இடத்துல கொட்டிட்டு நம்ம அப்படியே வெறுமனே அனுப்புறதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஸோ அது ஒரு ஒரு ஸ்ட்ரிங்காக எடுத்து அதில் இருக்கிற காஞ்ச இலைகள், அதுக்கப்புறம் புல் ஏதாவது சேர்ந்து வந்திருந்ததுன்னா அது எல்லாத்தையும் க தரோவாக நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் என்னோட திருப்திக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அந்த காஞ்ச தலையும் அந்த குப்பைகளையும் பார்த்தா கிட்டத்தட்ட அரை கிலோ வரும் போல் இருக்கு. நல்ல வேளை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சேன். கடைசியாக வாழைநாரில் கட்டி நீட்டாக பார்சல் பண்ணி அனுப்பியாச்சுங்க. வாய்ப்பளித்த இயற்கைக்கு நன்றி.